ஹுதுபாவிலே இனிக்கும் இல்லறம் என்ற ஒரு தலைப்பிலே திருமறை குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எடுத்துச் சொன்ன சில அடிப்படையான விடயங்களை மாத்திரம் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர நான் ஆசைப்படுகிறேன். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, குடும்ப கட்டமைப்பு என்பது ஒரு சமூகத்தினுடைய எழுச்சி வீழ்ச்சியில் பாரிய பங்கு வகிப்பதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். உயிரோட்டமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டிய குடும்ப அமைப்புகள் இன்று அந்த உயிரோட்டத்தை இழந்து சிதைந்து வருகின்ற ஒரு அவலத்தை கண்கூடாக நாம் அனைவரும் பார்த்து வருகிறோம். எனவே ஒரு குடும்ப அமைப்பு அதன் உயிரோட்டத்தை அடைய வேண்டுமானால் குடும்பங்கள் உண்மையான அந்த குடும்ப வாழ்க்கையின் இனிமையை சுவைக்க வேண்டுமானால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இஸ்லாம் அதற்கு நமக்கு காட்டியிருக்கக்கூடிய வழிகாட்டுதல்கள் எவை என்பதைத்தான் இன்றைய ஹுதுபாவிலே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஒரு குடும்ப வாழ்க்கை இனிமையான ஒரு வாழ்க்கையாக அல்லது ஒரு இல்லறம் நல்லறமாக மாற வேண்டுமானால் இஸ்லாம் முதலாவதாக ஒரு குடும்ப வாழ்க்கைக்கான இலக்குகளை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. ஒரு கணவன், ஒரு மனைவி, அவர்களை உள்ளடங்கிய பிள்ளைகள் தான் ஒரு குடும்பம் என்று நாங்கள் அடையாளப்படுத்துகிறோம். அந்த குடும்ப வாழ்க்கைக்கு என்று சில உன்னதமான இலக்குகளை இஸ்லாம் எங்களுக்கு நிர்ணயித்து தந்திருக்கிறது. எனவே ஒரு குடும்ப வாழ்க்கையில் இணைகின்ற ஒரு தம்பதியினர் அந்த குடும்ப வாழ்க்கையின் இலக்குகளை பற்றிய சரியான தெளிவும் புரிதலும் வைத்திருப்பது மிக இன்றியமையாதது. அந்த தெளிவு வருகின்ற போதுதான் அந்த வாழ்க்கை இனிமையாக மாறும் என்றும் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் திருமறை குர்ஆனிலே முப்பதாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஓராவது வசனம், இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா இப்படி சொல்லி காட்டுகிறான். வமின் ஆயாத்திஹி, அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் உள்ள ஒரு அம்சம்தான் அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களில் இருந்தே உங்களுக்குரிய ஜோடியை அல்லாஹ் படைத்திருப்பது. அல்லாஹ்வினுடைய பேர் அற்புதங்களில் அத்தாட்சிகளில் உள்ள ஒரு அம்சம் என்ன? எங்களில் இருந்து எங்களுக்கான ஜோடியை அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். ஒரு ஆணுக்கு பெண்ணையும் ஒரு பெண்ணுக்கு ஆணையும் அல்லாஹு தாலா வாழ்க்கை துணையாக ஏன் படைத்திருக்கிறான் என்ற வினாவுக்கான பதிலை அந்த வசனத்தின் அடுத்த பகுதியிலே அல்லாஹு தாலா விளங்கப்படுத்துகிறான். லிதஸ்குனு இலைஹா, ஒரு ஆண் தன்னுடைய மனைவியின் ஊடாக மனமகிழ்ச்சியை, மன நிறைவை, மன அமைதியை காண வேண்டும் என்பதற்காக இவ்வாறு நாங்கள் படைத்திருக்கிறோம் என்று இந்த வசனத்தில் அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லுவதை நாங்கள் பார்க்கலாம். எனவே குடும்ப வாழ்க்கையினுடைய முதலாவது பிரதானமான ஒரு இலக்காக அல் குர்ஆன் இங்கு எதை சொல்கிறது என்றால், ஒரு அமைதியான உள்ளத்தை நாங்கள் பெறுவது, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நாங்கள் அனுபவிப்பது. ஒருவன் திருமணம் செய்வதற்கு முன்னால் எப்படியான ஒரு வாழ்க்கையை வாழுகிறானோ அந்த வாழ்க்கைக்கு நேர் மாற்றமாக ஒரு அமைதியும் மன நிறைவும் மகிழ்ச்சியும் கொண்ட ஒரு வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையின் ஊடாக ஏற்பட வேண்டும், மலர வேண்டும் என்று அல் குர்ஆனின் இந்த வசனம் எங்களுக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இந்த மனநிறைவான அமைதியான அந்த வாழ்க்கையை இன்று திருமணம் செய்திருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த நிமிடத்தில் அடைந்திருக்கிறோமா என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். சகோதரர்களே, ஒரு குடும்ப வாழ்க்கையின் அடிப்படையாக மன நிம்மதி இருக்க வேண்டும் என்று அல் குர்ஆன் எங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறது என்றால், இன்றைய குடும்ப வாழ்க்கை அநேக மாணவர்களுக்கு ஒரு தாங்க முடியாத சுமையாக இன்று மாறி போயிருப்பதை பார்க்கிறோம். திருமணத்திற்கு முன்னால் இனித்த சுவைத்த சந்தோஷத்தை வழங்கிய ஒரு மனைவியினுடைய வார்த்தைகள், அவளுடைய நடத்தைகள், அவளுடைய அங்க அசைவுகள், அவளோடு வாழ்ந்த பேசிய அந்த தருணங்கள் எல்லாம் திருமணம் முடித்து ஓராண்டு அல்லது சில வருடங்கள் கழிவதற்கு முன்னாடியே அந்த வாழ்க்கை கசக்கிறது என்றால், மனைவியினுடைய பேச்சை கேட்கிற போது எங்களுக்கு எரிச்சல் உண்டாகிறது என்று சொன்னால், அந்த மனைவியோடு வாழுகிற அந்த குடும்ப வாழ்க்கையில் நாம் நிம்மதியை இழந்து ஏன்தான் நாங்கள் மன வாழ்க்கைக்குள் நுழைந்தோமோ என்று ஏங்குகின்ற அளவுக்கு ஒரு மனிதன் மாறுகிறான் என்றால், உண்மையிலேயே நாங்கள் குடும்ப வாழ்க்கையில் தோற்றிருக்கிறோம் என்பது தான் அதனுடைய அர்த்தம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே இந்த இடத்திலே இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் இந்த இலக்கை நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் அடைந்திருக்கிறோமா என்பதை கேள்வியாக எழுப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. திருமறை குர்ஆனிலே இருபத்தைந்தாவது அத்தியாயம் எழுபத்தி நான்காவது வசனம். அந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா திருமண வாழ்க்கையின் இன்னும் இரண்டு இலக்குகளை எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறான். அந்த இலக்குகளாக ஒரு பிரார்த்தனை வடிவில் அல்லாஹு தஆலா அதை எங்களுக்கு சொல்வதை பார்க்கிறோம். குர்ஆன் சொல்கிறது, ரப்பனா எங்கள் இரட்சகா, ஹபுலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன். இந்த பிரார்த்தனை இந்த இடத்திலே குழுமி இருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் மனனமிட்டிருக்கின்ற ஒரு சிறிய பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையுடைய அர்த்தம் என்ன? இறைவா, என்னுடைய மனைவியின் ஊடாக, என்னுடைய சந்ததிகள் பிள்ளைகள் ஊடாக எனக்கு குர்ரத்த அயுன், கண் குளிர்ச்சியை தந்துவிடு, ஒரு மனமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்வை எனக்கு வழங்கிவிடு இறைவா என்று அல்லாஹ்விடம் பிரார்த்திக்குமாறு அல் குர்ஆன் எங்களுக்கு வழிகாட்டுகிறது. எனவே ஒரு குடும்ப வாழ்க்கையின் ஊடாக ஒரு அடியான் பெறக்கூடிய முதல் இலக்கு, அடையக்கூடிய முதல் இலக்கு அந்த கண் கண் குளிர்ச்சி, அந்த மன நிறைவு என்பதை நாங்கள் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த துவாவின் அடுத்த பகுதி எங்களுக்கு சொல்கிறது, வஜ்அல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், என்னை, என்னுடைய மனைவியை, என்னுடைய பிள்ளைகளை இரையச்சமுள்ள அடியார்களுக்கு, அல்லாஹ்வை அஞ்சி வாழுகின்ற, அல்லாஹ்வின் நினைவோடு இந்த உலகத்திலே தன்னுடைய ஒவ்வொரு எட்டுக்களையும் முன்வைத்து வாழுகின்ற அந்த இரையச்சமுள்ள தக்குவாதாரிகளுக்கு வழிகாட்டிகளாக, முன்னோடிகளாக, உதாரண புருஷர்களாக என்னை ஆக்கிவிடு இறைவா, என் மனைவியை ஆக்கிவிடு இறைவா, என் சந்ததிகளை ஆக்கிவிடு இறைவா என்று பிரார்த்திக்குமாறு அல்லாஹு தாலா எங்களுக்கு கற்றுத் தருகிறான். எனவே ஒரு குடும்ப வாழ்க்கையின் இலக்குகளில் இரண்டாவது பிரதானமான ஒரு இலக்குத்தான், நான் ஏன் திருமணம் செய்கிறேன், எனக்கு ஏன் ஒரு வாழ்க்கை துணைவி தேவை, எனக்கு ஏன் ஒரு கணவன் பிள்ளைகள் தேவை என்ற வினாவுக்குரிய பதிலாக அல் குர்ஆன் இங்கு ஒரு பதிலை சொல்கிறது. அதுதான் இரையச்சம் உள்ளவர்களுக்கு முன்னோடிகளாக, தலைவர்களாக, வழிகாட்டிகளாக நாங்கள் திகழ வேண்டும். நான் ஆசை வைக்க வேண்டும், நான் திருமணம் செய்து என்னுடைய மனைவி மக்களோடு வாழுகிற அந்த குடும்ப வாழ்க்கையின் பிரதான இலக்கு இந்த சத்திய தீனை, இந்த ஏகத்துவ கொள்கையை, இந்த அல் குர்ஆனினுடைய வழிகாட்டுதல்களை இந்த மூலை முடுக்கெல்லாம் நாங்கள் சுமந்து செல்ல வேண்டும். இந்த மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற அந்த அழைப்பு பணியை முன்னெடுக்கின்ற முன்னோடிகளாக என்னுடைய குடும்பம் திகழ வேண்டும் என்பது ஒரு குடும்ப தலைவனுடைய, ஒரு குடும்ப தலைவியினுடைய ஒரு ஏக்கமாக, ஒரு ஆசையாக, ஒரு பிரார்த்தனையின் கருவாக அமைய வேண்டும் என்பதை இந்த அல் குர்ஆனிய வசனம் எங்களுக்கு சொல்லித் தருவதை நாங்கள் பார்க்கலாம். எனவே இந்த உலகத்தில் ஏதோ ஆசைகளை தீர்ப்பதற்காக வந்தவர்கள் அல்ல நாங்கள். இந்த குடும்ப வாழ்க்கையின் ஊடாக இந்த மார்க்கத்தை நிலைநாட்ட வந்த அந்த மகத்தான அமானிதத்தை தோள்களில் ஏந்தி வந்த ஒரு சமூகம் நாங்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அந்த பணியை செய்வதற்காக எனக்கு ஒரு மனைவி தேவை, அந்த பணியை செய்வதற்காக எனக்கு சந்ததிகள் தேவை என்பது குர்ஆன் சொல்லுகின்ற ஒரு குடும்ப வாழ்க்கையின் இலக்கு என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. மூன்றாவதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி சஹீஹ் புகாரியிலே ஐயாயிரத்தி அறுபத்தி ஆறாவது இலக்க செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இளைஞர்களை பார்த்து சொன்னார்கள், யா மஅஷர ஷபாப், இளைஞர்களே, மனிஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், உங்களிலே யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறதோ, உடல் வலிமை இருக்கிறதோ அவர் திருமணம் செய்து கொள்ளட்டும். ஏன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்? ஃபைன்னஹு அகல்லுலில் பசர், அது உங்கள் பார்வையை தாழ்த்தச் செய்யும். வஅஹ்சனுலில் ஃபரஜ், உங்களுடைய கற்பை அது பாதுகாக்கும். ஒரு திருமண வாழ்க்கையினுடைய மூன்றாவது அடிப்படையான இலக்கு ஒழுக்கமுள்ள ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்வது. சகோதரர்களே, நான் திருமணத்திற்கு முன்னால் எப்படியோ வாழ்ந்திருக்கலாம், ஆனால் எனக்கு என்று ஒரு மனைவி வந்துவிட்டால் அதற்கு பிறகு என்னுடைய பார்வைகள் அலைபாயக்கூடாது, என்னுடைய கற்பு பாதுகாக்கப்பட வேண்டும், என்னுடைய திருமண அந்த பந்தத்தின் ஊடாக ஒரு நல்லொழுக்கமுள்ள, ஒரு பண்பாடுள்ள, ஒரு ஒழுக்க விழுமியமுள்ள ஒரு குடும்பம் கட்டியெழுப்பப்பட வேண்டும். அந்த குடும்பத்தின் ஊடாக நல்ல ஒழுக்க விழுமியங்கள் இந்த சமூகத்துக்கு எடுத்து காட்டப்பட வேண்டும் முன்னுதாரணங்களாக. இது ஒரு குடும்ப வாழ்க்கையின் ஊடாக இஸ்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இலக்கு. சகோதரர்களே, அந்த பண்பாடு என்னுடைய குடும்பத்தின் ஊடாக இந்த சமூகத்துக்கு கிடைக்கிறதா? என்னுடைய வாழ்க்கையில் ஒழுக்கம் எப்படி இருக்கிறது? என்னுடைய மனைவியினுடைய நடத்தை திருமணத்திற்கு பின்னால் எப்படி மாறியிருக்கிறது? என்னுடைய பிள்ளை வளர்ப்பு எப்படி ஒழுக்க விழுமியம் மிக்கதாக இருக்கிறது? இது நாம் சிந்திக்க வேண்டிய அடுத்த ஒரு பகுதி என்பதை அல்லாஹ்வின் தூதர் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஐம்பத்தி இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது வசனம். அல்லாஹு தஆலா ஒரு குடும்ப வாழ்க்கையின் இன்னொரு இலக்கை எங்களுக்கு தொட்டு காட்டுகிறான். வல்லதீன ஆமனு, யார் யார் நம்பிக்கை கொள்கிறார்களோ, வத்தபஅத்துஹுமு ஈமான், அவர்களுடைய ஈமானை நம்பிக்கையை அவர்களுடைய சந்ததியினர்களும் அவர்களுடைய பிள்ளைகளும் பின்பற்றுவார்கள் என்றால் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தகும், அவர்களோடு அவர்களுடைய சந்ததிகளை சொர்க்கத்திலே நாங்கள் ஒன்றிணைப்போம் என்று அல்லாஹு தாலா உத்தரவாதம் தருகிறான். ஒரு குடும்ப வாழ்க்கையின் அடுத்த நான்காவது இலக்கு என்ன தெரியுமா? இந்த உலகத்தில சரியான ஒரு குடும்ப வாழ்க்கையை நாம் வாழ்ந்து அந்த ஈமானிய உணர்வுகளோடு அந்த குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்து மரணித்தால் நாளை மறுமையில நமக்கு சொர்க்கத்தை தருவதாக அல்லாஹ் வாக்களிக்கிறான். அந்த சொர்க்கத்திலே எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் அல்லாஹ் ஒன்றிணைப்பதாக அல்லாஹ் தாலா எங்களுக்கு கேரண்டி தருகிறான், உத்தரவாதம் தருகிறான். எனவே மறுமை வாழ்க்கையில் சுவனத்தை சுவீகரிப்பது ஒரு குடும்ப வாழ்க்கையின் லட்சிய கனவாக இருக்க வேண்டும். சகோதரர்களே, நான் கணவனாக, நான் மன நான் மனைவியாக, நான் பிள்ளையாக ஒரு குடும்பமாக வாழ்கிறோம் என்றால் அந்த குடும்பம் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் ஒன்றிணைகிற ஒரு பாக்கியம் எங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க வேண்டும் என்ற அந்த ஏக்கம் அவா இருக்க வேண்டும். அதைத்தான் அல் குர்ஆனின் இன்னொரு வசனம் அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கிறானே, குல் நபியே யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், கூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா, ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரக நெருப்பை விட்டும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் இந்த இலக்கை தான் எங்களுக்கு அடையாளப்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஒரு இல்லற வாழ்க்கை இனிக்க வேண்டுமானால், நம்முடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக மன நிறைவுள்ளதாக மாற வேண்டுமானால் அல் குர்ஆன் சொல்லுகின்ற அல்லாஹ்வின் தூதர் எடுத்து சொன்ன இந்த இல்லற வாழ்க்கையின் இலக்குகள் எய்தப்பெற வேண்டும். அந்த அடைவுகளை நாம் அடைய வேண்டும். அதை அடைய வேண்டும் என்ற அந்த இலட்சிய அவா எங்கள் உள்ளத்தில் ஊட்டெடுக்க வேண்டும். அந்த தூய உணர்வுகளோடு எதிர்பார்ப்புகளோடு ஒரு குடும்ப வாழ்க்கையில் நாம் இணைகிற போது, அதை வாழுகிற போது அந்த வாழ்க்கை இனிமையானதாக மாறும். ஒரு கணவன் தவறிழைக்கிற போது அந்த மனைவி அந்த இலக்குகளை எடுத்து காட்டி, அன்பு கணவரே, இது தவறு, இது பாவம், இது அநியாயம், இது அல்லாஹ் விரும்பாத ஒரு செயல், இந்த செயல் நம்முடைய லட்சிய வாழ்வை கனவை தகர்த்தெறிந்து விடும். ஒரு மனைவி தவறிழைக்கிற போது ஒரு கணவன் அன்பாக அவளை அரவணைத்து, இது வேண்டாம், இதை செய்ய வேண்டாம், இது நம்முடைய சொருக்க கனவை இல்லாமலாக்கிவிடும். ஒரு பெற்றோர் தவறிழைக்கிற போது, வழிகேட்டிலே வீழ்ந்து விடுகிற போது, ஒரு ஈமானிய உணர்வுள்ள லட்சியத்தை புரிந்த பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் உருவாக்கப்பட்டிருந்தால் அந்த பெற்றோர்களை அந்த பிள்ளைகள் சீர்படுத்துவார்கள். எனவே ஒரு ரம்மியமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு குடும்பம் அங்கு உருவாகிறது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே ஒரு இல்லறம் இனிப்பதற்கு இல்லற இலக்குகளை நாங்கள் புரிந்திருக்க வேண்டும். அல்லாஹு தாலா அதை புரிந்து வாழுகின்ற அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இன்னல் ஹம்துலில்லாஹ். பேரன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு இல்லற வாழ்க்கை இனிமையானதாக மாற வேண்டுமானால் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகள் என்ன என்பதை நாங்கள் பார்த்து வருகிறோம். அதுல இரண்டாவது ஒரு வழிகாட்டுதலாக நம்முடைய இல்லற வாழ்க்கை இனிப்பதற்கு நம்முடைய துணை தேர்வு என்பது மிக முக்கியமான ஒன்று. நான் ஏற்கனவே சொன்ன அடிப்படையில் குடும்ப வாழ்க்கையின் இலக்குகளாக இஸ்லாம் எதை அடையாளப்படுத்தி இருக்கிறதோ அந்த இலக்குகளை அறிந்த வாழ்க்கை துணைகளை நாங்கள் தேர்வு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். சுருக்கமாக சொல்ல போனால், மார்க்கமுள்ள ஒழுக்கமுள்ள வாழ்க்கை துணைகளை எப்பொழுது நாங்கள் தேர்வு செய்கிறோமோ அது ஒன்றுதான் மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கையை நிச்சயமாக எங்களுக்கு பெற்றுத்தரும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை புகாரியிலே ஐயாயிரத்தி தொண்ணூறாவது இலக்கத்திலே நாங்கள் பார்க்கிறோம்.
ஒரு பெண் துன்ககுல் மர்ஆ லி அர்பா, ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக மணமுடிக்கப்படுகிறாள். லி மாலிகா, அவளுடைய சொத்துக்காக, வலி அசபிகா, அவளுடைய சமூக கௌரவத்திற்காக, குடும்ப பாரம்பரியத்திற்காக, வ ஜமாலிகா, அவளுடைய அழகுக்காக, வலி தீனிகா, அவளுடைய மார்க்க பற்றுக்காக. இந்த நான்கையும் சொன்ன அல்லாஹ்வின் தூதர் ஃபதுஃபர் பிதாத்தித்தீன், மார்க்கமுள்ள பெண்ணை மணந்து வாழ்க்கையிலே வெற்றியடைந்து கொள் என்று அல்லாஹ்வின் தூதர் வழிகாட்டுவதை பார்க்கிறோம். எனவே ஒரு குடும்ப வாழ்க்கை இனிமையாக மாறுவதற்கு மார்க்கமுள்ள ஒரு வாழ்க்கை துணை ஒரு ஆணுக்கு தேவை. மார்க்கமுள்ள ஒரு வாழ்க்கை துணை ஒரு பெண்ணுக்கு தேவை. இதை எல்லோரும் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய திருமணம் என்று வருகிற போது, நம்முடைய மகளினுடைய திருமணம் என்று வருகிற போது, அல்லது நம்முடைய பிள்ளைகளினுடைய திருமணம் என்று வருகிற போது, என்னதான் நாங்கள் குர்ஆனை, சுன்னாவை, வஹியை பின்பற்றுவதாக மார்தட்டி கொண்டாலும் கூட அந்த இடத்திலே நாங்கள் சருகி போவதை பார்க்கிறோம். முதலாவதாக சொத்து சுகங்களை பார்க்கிறோம், காசு பணங்களை பார்க்கிறோம், மாப்பிள்ளை எந்த இடத்துல இருக்கிறாரு என்பதை பார்க்கிறோம், அவருடைய பொருளாதார உச்ச நிலையை அவதானிக்கிறோம். ஒரு பெண் பிள்ளையாக இருந்தால் அவளுடைய குடும்ப பின்னணியை நாங்கள் பார்க்கிறோம். இருவரும் உழைக்கக்கூடியவர்களா, ஜொப் இருக்கிறதா என்பதை பார்க்கிறோம். அழகு தேவதையாக அல்லது அழகு நிறைந்த ஒரு ஆணாக அந்த வாழ்க்கை துணைகள் இருக்கிறார்களா என்பதையெல்லாம் பார்த்து இறுதியாக அந்த உணவுக்கு ஊறுகாயை தொடுவது போன்று மார்க்கத்தை லேசாக தொட்டுக்கொள்கிறோம். இது ஒரு நாளும் வாழ்க்கையை இனிமையாக்காது சகோதரர்களே. நம்முடைய கண்களுக்கு முன்னால் எத்தனையோ குடும்பங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். பெரும் பெரும் ஐரோப்பிய தேசங்களில் கணவன் இருக்கிறான், மணமகன் இருக்கிறான். எங்கள் மகள் அந்த தேசங்களில் போய் மகிழ்ச்சியாக வாழலாம் என்றெல்லாம் நினைத்து நம்முடைய பெண் மக்களை கட்டி கொடுக்கிறோம். மார்க்கத்தை நாங்கள் துச்சமாக மதித்தோம். உலக செல்வங்களின் பால் நம்முடைய கண்களை பதித்தோம்.
அதனுடைய ரிசல்ட், விளைவை இன்று அந்த பெண் பிள்ளைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலக ரீதியாக எல்லாம் இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது, வசதி இருக்கிறது, ஆடம்பர வாழ்க்கை இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஏனையவர்கள் இது போன்றல்லவா வாழ வேண்டும் என்று ஏங்குகின்ற அளவுக்கு அந்த வாழ்க்கை அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் உள்ளத்தில் நிம்மதி இருக்கிறதா? உள்ளத்தில் மகிழ்ச்சி இருக்கிறதா? என்னை ஒரு மனிதனாக மதிக்கின்ற ஒரு கணவனாக அவன் இருக்கிறானா? என்னுடைய கணவன் என்ற அந்தஸ்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மனைவியாக அவள் வாழ்கிறாளா என்றால் அங்கு நிறைய சிக்கல்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே மார்க்கத்தை துச்சமாக மதித்து அல்லாஹ்வின் தூதர் எதையெல்லாம் பிற்படுத்துமாறு சொன்னார்களோ அந்த அம்சங்களை முதன்மைப்படுத்தி நம்முடைய வாழ்க்கை துணையை நாங்கள் தேர்வு செய்தால் மிக நிச்சயமாக அந்த வாழ்க்கை கசக்க ஆரம்பிக்கும், அது மனநிறைவை தராது. எனவே ஒரு மகிழ்ச்சியான இனிமை மிக்க ஒரு இல்லற வாழ்க்கை நாம் வாழ வேண்டுமானால் மார்க்கம் இருந்தால் மட்டும்தான். இந்த உலகத்தின் பார்வையில் எது இல்லாவிட்டாலும் எது இல்லாவிட்டாலும் மார்க்கம் இருந்தால் அந்த வாழ்க்கை மிக இனிமையாக மிக மனநிறைவுடையதாக இருக்கும் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. எனவே இந்த இரண்டு அம்சங்களையும் எங்கள் உள்ளங்களில் பதித்து ஒரு இனிமையான மனநிறைவான ஒரு குடும்ப வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ்ந்து நாளை மறுமையிலும் என்னுடைய குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவி பிள்ளைகள் சகிதம் அந்த சொர்க்கத்தில் வாழுகின்ற அந்த அற்புத பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.